தோஷம்,
நட்சத்திர தோஷம்.
நட்சத்திர தோஷம். நம்ம பிறந்த நட்சத்திரமே தோஷம் தான். அது எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி.
மேடம் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, மேடம் திருச்செந்தூர் முருகன் கலரும் உங்க கலரும் ஒரே மாதிரி இருக்கு. பிங்கி விட்டா
திருச்செந்தூர் முருகன் இல்ல, திருத்தணி முருகன் அவரு.
திருத்தணி முருகன். ஓகே ஓகே,
நீங்க கருத்தை கவனிங்க, கலரை கவனிக்காதீங்க.
ஆமா நீங்க அப்படிப்பட்டவங்க.
சரி ஓகே, சரி ஓகே. அவங்களுடைய அவர் வந்து ரெண்டையுமே பார்த்துருக்காரு, அதனால சொல்லியிருக்காரு. நல்ல விஷயம்தான், பரவாயில்ல. நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்க கவனத்துல வைங்க, சரிங்களா? சரி, இப்ப நட்சத்திர தோஷம். அதாவது நம்ம ஒவ்வொரு நட்சத்திரமுமே எப்படி நமக்கு தோஷமா மாறுது அப்படின்னா, நாம முற்பிறவியில இந்த ஆத்மா எந்த திசை ஒண்ணு நடந்துட்டு இருக்கும். இப்ப நமக்கு ஒரு கேது திசை நடந்துட்டுன்னு வச்சுங்களேன். கேது திசை முடிவுல இந்த ஆத்மா இறந்து போயிடுது, இந்த உடம்பு அழிஞ்சு போயிடுது, உயிர் போயிடுது. அப்போ அந்த உயிர் போகும்போது அந்த திசையில எவ்வளவு போயிருக்கோ அதுக்கு அடுத்த திசையில அதே நட்சத்திரத்துல தான் இருக்கும். இப்ப புனர்பூசம் மூணாம் குரு தசை நடந்துச்சு அப்படின்னா எந்த அந்த திசை முடியிற வரைக்கும் அந்த அந்த 16 ஆண்டுகள்ல 10 ஆண்டுகள் போயிருச்சு அப்படின்னா 6 வருஷம் இருந்துச்சுன்னா அந்த குரு திசை மூணாம் பாதத்துல குருவுடைய நட்சத்திரத்துல மூணாம் பாதத்துல அந்த குழந்தை பிறக்கும். அதுவே நட்சத்திர தோஷம்தான், சரிங்களா? அப்ப அந்த நட்சத்திர தோஷம் அப்படிங்கிறது அந்த நம்மளுடைய முற்பிறவி தசை இப்பிறவியில அடுத்தது. அதான் சொல்லுவாங்க, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு திசை அப்படின்னு சொல்லி நம்ம ஜாதகத்துல எழுதும்போது இருப்பு திசை அப்படின்னு போடுவோம். இன்னைக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. டக்குன்னு டேட்டா பர்த்து டைமு பர்த் பிளேஸ் அடிச்சா கம்ப்யூட்டர்ல ஜாதகம் வந்துடுது, அதுலயே இருப்பு திசை எல்லாமே நமக்கு வந்துடும். அப்ப நட்சத்திரம். அப்ப நான் நிறைய நட்சத்திரத்தை பத்தி நிறைய விளக்கங்கள் நம்ம ஜோதி ரகசியங்கள்ல கொடுத்துருக்கேன். 27 நட்சத்திரத்துக்கும் உண்டான தோஷங்கள் என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, அந்த நட்சத்திர நாட்கள்ல நம்ம எப்படி வழிபாடு பண்றதுன்றத நான் ஒரு 3 months இருக்குமாங்க சார், ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நீங்க நம்ம சேனல்ல போய் பாருங்க, அதுல எல்லாம் நிறைய விளக்கம் இருக்கும். இப்ப நான் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்டு நான் போய்க்கிறேன், சரிங்களா? அதாவது நட்சத்திரம் வந்து நம்ம பிறந்த நட்சத்திரம், அதாவது இந்த இந்த ராகு காலம் யமகண்டம் அந்த மாதிரி ஒரு நாள் நேரமெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதுல வந்து விஷ காலம் அப்படின்றது ஒரு நேரம் இருக்கும். அந்த விஷ காலத்துல நம்ம பிறக்கக்கூடாது, அது நட்சத்திர தோஷமாக மாறும், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தா அது தோஷம். அதனாலதான் ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய பேத்துக்கு திருமணம் லேட் ஆகும். ஆயில்யத்துல பிறந்தா மாமியாருக்கு ஆகாது, அது தோஷத்தை கொடுக்கும். அதனால வேண்டான்னு சொல்லி நம்ம என்ன சொல்றோங்க, ஜோதிடர் நம்ம சொல்றோம், ஆயில்ய நட்சத்திரம்னா ஆகாது, அதனால திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஆனா அப்படி இல்லை, அதுக்கும் சில விதிவிலக்குகள் இருக்கு, சரிங்களா? அடுத்தது பூராட நட்சத்திரம் மூணாம் பாதம். மூணாம் பாதத்துல பிறந்தாலும் நட்சத்திர தோஷம் நமக்கு ஏற்படும். அடுத்தது ரேவதி நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். எல்லா நட்சத்திரக்குமே தோஷம் இருக்கு. இதுக்கு வந்து அதிகமான தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவிட்டம் நாலாம் பாதம். அடுத்தது பூச நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அனுஷம், சதயம், பூரட்டாதியில 1ஆம் பாதம். 2, 3, 4 பாதம் தோஷம் இல்லை. அடுத்தது மூல நட்சத்திரம். நம்ம கேள்விப்பட்டிருப்போமா, மூலத்துல ஆகாது, கேட்டையில பிறந்த ஆகாது, அடுத்து ரோகிணியில பிறந்த தாய் மாமனுக்கு ஆகாது சொல்றோம் இல்லையா? இது எல்லாமே இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே தோஷம் உள்ள நட்சத்திரங்கள், நட்சத்திர தோஷம் உள்ள நட்சத்திரங்கள் இதெல்லாம். இதுல எல்லாம் பிறக்கும் போது அந்த நட்சத்திர தோஷமானது கடுமையா அவங்களுக்கு வேலை செய்யும். அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பா அம்மாவுக்கு, தாய் மாமனுக்கு, உறவுகளுக்கு, தாத்தா பாட்டிக்கு, இவங்களுக்கு கண்டத்தை கொடுக்கும். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், சரிங்களா? அது என்ன மாதிரியான விஷயம் இருக்குங்கிறத நம்ம அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது இந்த நட்சத்திர சந்தியில பிறக்கிறது. இந்த லக்ன சந்தின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் அடுத்து பிறக்கிறது, அந்த மாதிரி லக்ன சந்தியில பிறக்கிறது. இப்போ வந்து புனர்பூசம் 3 வரைக்கும் இங்க இருக்கு, புனர்பூசம் 4 வந்து இங்க வந்துடும் இல்லையா? ஆயில்யம் மகம் ஆயில்யம் வரைக்கும் இங்க இருக்கா. இப்ப ஆயில்யம் 4ஆம் பாதத்துலையும் அடுத்து மகம் 1ஆம் பாதத்துல வரும்போது பிறக்கிறது நட்சத்திர சந்தி. இந்த கட்டத்துல முடிஞ்சு இந்த கட்டத்துல ஆரம்பிக்கும் அடுத்த நட்சத்திரம். அப்ப அதுதான் வந்து இங்க என்னன்னா தோஷமாக நமக்கு மாறும். இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில அப்பப்போ ஒரு கண்டங்கள் வருது, பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய வளர்ச்சியை தடை பண்றது, நம்ம அந்த பணம் கொடுத்தா ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்க முடியாம போறது, குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்படுறது, சில அப்பா அம்மாவுக்கு கண்டத்தை கொடுக்கறது, தாய் மாமன் உறவுகளுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிவினையை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த நட்சத்திர தோஷத்தினால நமக்கு ஏற்படும். இந்த நட்சத்திர தோஷத்துக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது திருவொற்றியூர்,
திருவொற்றியூர், சென்னை.
திருவெற்றியூர் அங்க 27 நட்சத்திரமும் 27 லிங்கமா இருக்கா? திருவெற்றியூர் இல்லைங்க சார், திருவொற்றியூர்.
திருவொற்றியூர். அதான் மேடம், அது சொல்லும் போது திருவொற்றியூர்னு சொல்லுவோம்.
திருவெற்றியூர்னு சொல்லுவோம். அப்ப இந்த திருவெற்றியூர் போயிட்டு ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போய் 27 தீபம் போட்டு 27 பேர்த்துக்கு அங்க சாப்பாடு கொடுத்துட்டு வரணும். உண்மையாலுமே சொல்றேன், நம்மளுடைய கர்மா நிவர்த்தி ஆகிறதுக்கு அன்னதானம் செய்யறது மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு பரிகாரம், சரிங்களா? அப்ப 27 நெய் தீபம் போட்டு 27 பேருக்கு அங்க சாப்பாடு கொடுத்துட்டு வரணும், சரிங்களா? அதே மாதிரி திருக்குவளை, இந்த திருக்குவளையில பாத்தீங்கன்னா 9 கிரகமும் ஒரே மாதிரி இருக்குமா. இப்ப நவகிரகம்னா எப்படி இருக்கும்? சூரியன் வந்து கிழக்கு பார்த்திருப்பார், சந்திரன் மேற்கு பார்த்திருப்பார், செவ்வாய் தெற்கு பார்த்திருப்பார், குரு பகவான் வடக்கு பார்த்திருப்பார், புதன் வந்து கிழக்கு பார்த்திருப்பார், சுக்கிரன் கிழக்கு பார்த்திருப்பார், சனி மேற்கு பார்த்திருப்பார், ராகு தெற்கு பார்த்திருப்பார், கேது தெற்கு பார்த்திருப்பார். இப்படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை பார்த்திருக்குமா? ஆனா இந்த திருக்குவளையில மட்டும் 9 கிரகமும் ஒரே மாதிரி இருந்து சிவபெருமானை பார்க்கும். அப்ப அந்த கோவிலுக்கு போய் நீங்க தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். அதுக்கான சில தோஷ நிவர்த்தி பண்ணிட்டு நீங்க கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பா அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும், சரிங்களா? அடுத்தது நட்சத்திர தோஷம் முடிஞ்சது. அடுத்த தோஷம், இப்ப எல்லாம் நான் சொல்றது எல்லாமே பொதுவான பரிகாரங்கள், இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஜாதக ரீதியா இருக்க